Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. உன் சாயப்பா மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்கவே வேண்டாம், தட்டிவிட்டு செல். என் செல்ல பிள்ளையே, எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு, என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகிறதா உனக்கு? அப்படி என்றால் பிழை உன்னிடம்தான் உள்ளது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய். செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. ஆகவே காலம் தாழ்த்த வேண்டாம். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்புடன் இருக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே, சோம்பேறித்தனத்தை வளர்த்து விடாதே. நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். மந்தமாக இருக்க வேண்டாம். காலையில் எழுந்தவுடன் நல்லபடியாக நல்ல சிந்தனைகளுடன் எந்திரி. அதேபோல் வந்த வாய்ப்புகளை கையாளவும் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வாய்ப்புகள் வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் வாய்ப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த வாய்ப்புகளை தவற விடாமல் அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து யோசனையுடன் செயல்பட்டால் அந்த வாய்ப்புகளை கை நழுவா உன்னிடமிருந்து கை நழுவி விடாது. நீ முடியும் வரை அதை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது கிடைக்கும் வரை, அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல் வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க வேண்டிய சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஒன்றுதான் பல நிகழ்வுகளை உருவாக்குகிறது. நான் சொல்வது சரிதானே? நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதான் தீர்மானிக்கிறது. என் செல்ல பிள்ளையே, நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். கரெக்டா? எனவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தம்தான். நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்கள் உண்மையான முகத்தை நீ பார்த்திருக்கிறாயா? நீ பார்த்திருப்பாய். அப்படி பார்த்தவர்களிடம் இருந்து விலகிச் செல். உடனே விலகிச் சென்று விடு அவர்களிடமிருந்து. உன்னை பற்றி புறம் பேசுபவர்களிடமிருந்து விலகிச் சென்று விடு. ஏனென்றால் அவர்களை திருத்த முடியாது, அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே.
அவர்களை என்னிடம் விட்டுவிடு, இந்த சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு பாடத்தை அவர்களுக்கு புகட்டி காண்பிப்பேன். நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது நிச்சயமாக உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்ல பிள்ளை எப்படி என்று. அதற்காக நீ கண்கலங்கக்கூடாது என் செல்லமே. அவர்களுக்காக நான் அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் நீ எப்படிப்பட்டவன் என்பது. நீ ஏன் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று. நான் என்ன தவறு செய்தேன்? இந்த நிலை எப்போது மாறும் என்று. மாறுமா மாறாதா? என் வாழ்க்கை தரம் எப்போது உயரும்? மற்றவர்கள் முன்னிலையில் நான் இப்படியே இருக்கின்றேனே, என் நிலை மாறாதா? நானும் பிறரை போல நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழ மாட்ட வாழ மாட்டேனா என்று தினமும் என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் இந்த புலம்பலை முதலில் தூக்கி எறிந்துவிடு. மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று யார் சொன்னது? எல்லோருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் தான். உனக்கு ஒரு வித பிரச்சனை என்றால் மற்றவர்களுக்கு ஒரு வேறு ஒரு விதமான பிரச்சனை. உன்னிடம் பண கஷ்டம் என்றால் அவர்களுக்கு மன கஷ்டம். உனக்கு உன் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்திருக்கிறார்களா, அவர்களுக்கு வேறு விதமான கஷ்டங்கள். பிள்ளையை படிப்ப வைப்பதற்கு கஷ்டங்கள், மகள்களுக்கு திருமணம் நடக்கவில்லையே என்ற கஷ்டம். ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். ஆகையால் எல்லோரும் நன்றாக வாழ்கிறார்கள் என்று சொல்லவில்லை. அப்படித்தான் கஷ்டத்தை எதிர்கொண்டு வாழ்பவர்தான் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். கஷ்டத்தை கவலை கொள்ளாமல் ஏன் இந்த கஷ்டம் நமக்கு வந்தது, அதை எப்படி சமாளிக்கலாம் என்று சற்று யோசனை செய்தால் உனக்கான எந்த ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் வரவே வராது. அதை இலகுவாக அந்த கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளலாம், சமாளித்து விடலாம். ஆனால் என்னிடம் புலம்புகிறாய், நான் உனக்கு நல்வழியை காட்டுவேன். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று உன் மனதிற்குள் நான் புகுந்து உனக்கான பல வழிகளை சொல்லித் தருவேன். சொல்லி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். அந்த வழிகளை இப் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான மாறுதலுக்கான பல வேலைகளை உன்னிடம் நான் துவங்கிவிட்டேன். பிறகு பார், உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கை, உன் தன்னம்பிக்கையே இனி உன்னை சந்தோஷமாகவும் வாழ வைக்கப் போகிறது. மகிழ்ச்சி தானே? கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. உனக்கான உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய்.
அந்த நேரத்தில் உன் கண்களில் ஆனந்த கண்ணும் கண்ணீர் வரும் அளவிற்கு எல்லாவற்றையும் உன் சாயப்பா மாற்றி காட்டுவேன். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தரப்போகிறேன். ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்து. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நிச்சயமாக விடியும். மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி பல நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கொள். வசதிகள் வரும், அதை தக்க வைத்துக்கொள். உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். அப்படித்தான் நீ வாழப்போகிறாய். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன், நிச்சயமாக செய்வேன். அதற்கெல்லாம் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் உன் சாயப்பா அறிந்தவன்தான். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் வருத்தமே படக்கூடாது. ஆம், எந்த சூழ்நிலையிலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ கேட்டது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீ கேட்டது எல்லாம் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். சவால் விட்டு சொல்கிறேன். ஆம், இவற்றையெல்லாம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இன்று இரவுக்குள் ஆம், நல்ல விஷயம் ஒன்று நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் இதை கேட்க வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் என் செல்ல பிள்ளை இவற்றையெல்லாம் நான் சொல்வதையெல்லாம் காது கொடுத்து கேட்டு விட்டாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லபடியாகத்தான் நடக்கும். உன் குடும்பமும் சுபிட்சமாக இருக்கும். வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமாகவும் இருக்க இருக்கப் போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.